السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே கூடியிருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாமெல்லாம் இந்த உலகத்தில் நற்செயல்கள் செய்வதற்கான காரணம் என்னவென்றால், மறுமையில் அதற்கான நற்கூலிகளை பெறுவதற்காக. நாம் செய்யும் செயல்கள் முழுமையான நன்மைகளை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் இருக்க வேண்டிய மிக முக்கியமான நிபந்தனையாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருவது நல்ல எண்ணம். நம்முடைய நீயத் சரியாக இருந்தால்தான், நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்கிற போதுதான், அது தவறாக இல்லாத போதுதான் நம்முடைய செயல்களுக்கான முழுமையான கூலியை பெற்றிட முடியும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நாம் செய்யும் செயல்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை. பெரிய செயல் இவர் செய்து விட்டார் என்பதாக பார்ப்பதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறான். நம்முடைய மனதில் என்ன எண்ணம் இருக்கிறது, எதற்காக இதை செய்தோம், அல்லாஹுக்காக செய்தோமா, இல்லை மக்களினுடைய பாராட்டை பெறுவதற்காக செய்தோமா என்பதை அல்லாஹ் உற்று நோக்குகிறான், கவனிக்கிறான். அல்லாஹுக்காக செய்யப்படுகிற காரியங்களுக்கு மட்டும்தான் நன்மைகள் வழங்கப்படுகிறது என்கிற செய்தியும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமக்கெல்லாம் தெரிந்த பிரபல்யமான ஹதீஸ்.
ஒரு கொடையாளி, வாரி வழங்கியவர். ஏழை எளிய மக்கள் இந்த உலகத்தில் கஷ்டப்படுகிறார்கள், சிரமப்படுகிறார்கள் என்கிற போது தன் தான் சம்பாதித்த, சிரமப்பட்டு உழைத்து பெற்ற அந்த பொருளாதாரத்தை வாரி வழங்குகிறார், கொடையாக தருகிறார், உதவி புரிகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் நாளை மறுமையில் அல்லாஹுக்கு முன்னிலையில் வந்து சொல்கிறார், நான் உனக்காக இந்த தான தர்மங்களை செய்தேன் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்வான், நீ செய்த செயல் பெரிதாக இருந்தாலும் கூட உன்னுடைய எண்ணம் எப்படி இருந்தது? மக்களிடத்திலே கொடையாளி என்று பாராட்டப்படுவதற்காக நீங்கள் செய்தீர்கள், அதனால் அதற்கான நன்மையை நான் தர முடியாது, அந்த பாராட்டு உலகத்திலேயே கிடைத்து விட்டது, இப்போது என்னிடத்தில் எந்த விதமான நன்மையும் எதிர்பார்க்க முடியாது என்று அந்த அடியானிடத்திலே அல்லாஹ் சொல்வான். அதுபோல் ஒரு குர்ஆன் ஓதக்கூடிய காரி, ஓதி அதனுடைய அர்த்தங்களை பொருளை எல்லாம் தெரிந்த ஒரு மனிதர், அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அல்லாஹுக்கு முன்னிலையில் வந்து சொல்கிறார், உன்னுடைய வேதமாக இருக்கக்கூடிய திருக்குரானை நான் ஓதினேன், அதை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்வான், இவைகளெல்லாம் நீ செய்தாய் எதற்காக, யாருக்காக என்று சொன்னால், மக்களிடத்திலே ஒரு பெரும் காரி, நன்றாக குர்ஆன் ஓதக்கூடியவர் என்கிற பெயரை பெறுவதற்காக நீ செய்தாய், அதற்காக நான் நன்மையை தர முடியாது, அந்த பெயர் உலகத்திலேயே உனக்கு கிடைத்து விட்டதற்கு பிறகு இப்போது என்னிடத்திலிருந்து என்ன எதிர்பார்ப்பை செய்ய முடியும் என்று அல்லாஹ் தஆலா பதில் சொல்வான். அதுபோல் போர்க்களத்தில் கலந்து ஷஹீதாகிவிட்ட ஒரு மனிதர் அல்லாஹுக்கு முன்னிலையில் வந்து உனக்காக நான் போர் புரிந்தேன், உன்னுடைய பாதையில் வஃபாத்தாகி விட்டேன் என்று சொல்லுகிற போது, மரணம் ஏற்பட்டது என்னவோ போர்க்களத்தில் தான், ஆனால் எனக்காக என்கிற வார்த்தை தவறானது. மக்களிடத்திலே ஒரு ஷஹீது போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஷஹீதுங்கிற பெரிய அந்தஸ்தை பெற்று விடுவார் என்கிற பெயரை பெறுவதற்காகத்தான் நீங்கள் கலந்தீர்கள், இறந்தீர்கள், அதற்காக என்னிடமிருந்து நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்று அந்த அடியானிடத்திலே அல்லாஹ் சொல்லி, இந்த மூவரையும் அல்லாஹ் நரகில் தள்ளுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெரும் செயல்கள், ஆனால் நன்மைகள் இல்லாமல் போகிறது என்பதை தாண்டி அந்த செயல்களே நரகத்திற்கு காரணமாகிறது என்று சொன்னால் நம்முடைய எண்ணம் சரியாக இல்லை என்பதால். தொழுகையாளிகள், தொழுகை என்பது மிக முக்கியமானது. ஐவேளை தொழுகை என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த உம்மத்தின் முஹம்மதியாவிலே கடமையாக்கப்பட்டிருக்கிறது. தொழாதவருக்குண்டான தண்டனை என்பது கடுமையாக குர்ஆன் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் தொழுகிறார், தொழுதவருக்கு கேடு உண்டாகட்டும் நாசம் உண்டாகட்டும் என்று ஒரு மனிதரை குறித்து குர்ஆன் பேசுகிறது. அவர் எப்படிப்பட்ட தொழுகையாளி என்று சொன்னால், தன்னுடைய எண்ணத்தை வேறெங்கோ வைத்துக் கொண்டார், அவர் தன்னுடைய தொழுகைகளிலே பொடுபோக்கோடு இருந்தால், வேறு எண்ணத்தில் அல்லாஹை பற்றி உண்டான அந்த சிந்தனையை கொண்டு வராமல், இஹ்லாசோடு தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றாமல், வேறு வேறு வெளி சிந்தனைகளை தன்னுடைய தொழுகையில் வைத்துக் கொண்டதால் ஃபவைலுன், அவருக்கு கேடு உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும், நரகம் ஏற்படட்டும் என்று திருக்குரான் எச்சரிக்கிறது என்று சொன்னால், நம்முடைய செயல்களை விட நம்முடைய உள்ளத்தில் நாம் மறைத்து வைத்திருக்கிற எண்ணங்கள் மிக முக்கியமானது. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செயல்கள் என்பது எண்ணங்களை வைத்துதான் இருக்கிறது. ஒரு சின்ன தர்மம், நம்மால் முடிந்த அளவுக்குண்டான ஒரு சின்ன பேரிச்சம்பழத்தை தர்மம் கொடுக்கிறோம். நம்முடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது? உயர் எண்ணம் இருக்கிறது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் தர்மம் கொடுக்கிறேன், இதனுடைய நன்மைகளை நான் மக்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை, அல்லாஹ் எனக்கு தருவாங்கிற நம்பிக்கையில நான் செய்றேன். மக்கள் இதன் மூலமாக என்னை பார்க்கிறார்கள், பாராட்டுவார்கள் என்கிற எண்ணம் எனக்கு துளியும் கிடையாது. அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேன் என்கிற எண்ணம் ஒரு மனிதரிடத்தில் இருந்தால் செயல் என்பது கவனிக்கத்தக்கதல்ல. செயல்ங்கிறது பெரிய செயல் இவர் செஞ்சிருக்கணும், நிறைய சதக்கா கொடுத்திருக்க வேண்டும் என்பது முக்கியம் அல்ல. சின்ன தர்மம் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே நன்மைகளை பெற்றுத்தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்முடைய நல்லெண்ணங்களால் நாம் உயர்வு பெறுகிறோம், இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லித் தருவார்கள். நமக்கெல்லாம் பாடமாக அமைகிற ஹதீஸ். ஒரு அடியான் மலை போல் நன்மைகளை கொண்டு வருவார் அல்லாஹுக்கு முன்னிலையிலே. பெரும் நன்மைகளை கொண்டு வந்திருக்கிற போது மலக்கு அறிவிப்பு செய்வார், இவரால் பாதிக்கப்பட்டவர் யாராவது இருக்கிறீர்களா? ஆம், நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம் என்று ஒவ்வொருவராக வந்து அவருடைய நன்மைகள் மொத்தவிட்டை மொத்தத்தையும் எடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். எல்லா நன்மைகளையும் இழந்தவராக தனிமையில் நிற்கிற அந்த மனிதரிடத்திலே அல்லாஹ் சொல்வான், நன்மைகள் ஏதும் இல்லை என்று நினைக்க வேண்டாம், உனக்கான ஒரு பொக்கிஷம் ஒன்று இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிற போது, என்ன பொக்கிஷம்? எல்லா நன்மைகளையும் இழந்து விட்டேன், இதற்கு மேல் என்னுடைய நன்மை பட்டியலில் வேற என்ன இருக்க முடியும் என்று ஆச்சரியத்தோடு கேட்கிற அந்த அடியானிடத்தில் அல்லாஹ் சொல்வான், இந்த உலகத்தில் நீ கொண்ட அந்த நல்லெண்ணங்கள் இருக்கிறதே, அதற்காக நான் நன்மைகளை பன்மடங்காக ஆக்கி வைத்திருக்கிறேன். ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்கள், அதை செய்திருக்க மாட்டீர்கள். ஆனால் செய்த நன்மையை நான் வழங்கியிருக்கிறேன். அந்த நல்லெண்ணங்களின் காரணத்தினால் உனக்கு கிடைத்த அந்த நற்பாக்கியங்களும் நன்மைகளும் அது மலையளவு நன்மைகளை விட சிறந்ததாக இருக்கிறது. அந்த நல்லெண்ணங்களுக்காக நான் கூலியை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாரை சுவனத்தில் சேர்ப்பான் என்று சுந்தர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. நாம் எந்த காரியத்திலேயும் நல்லெண்ணங்கள் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையை தூண்டுகிறது.
வலிமார்களுடைய வரலாற்றிலே ஷகீகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே பயணம் சொல்லி புறப்படுகிறார்கள். நான் வியாபாரத்துக்கு போறேன், வெளியூருக்கு போகிறேன் என்று ஷகீகுல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பயணம் சொல்லிவிட்டு போகிறார்கள். ஒரு மூன்று நாலு நாட்களுக்கு பிறகு வந்து பார்த்தால் பயணம் சொல்லிவிட்டு போன ஷகீக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஊரிலேயே இருக்கிறார். நான் வெளியூருக்கு போறேன், வெளிநாட்டுக்கு போறேன், வியாபாரத்துக்கு போறேன், பயணத்துல போறேன் என்று நம்மிடத்தில் பயணம் சொல்லிவிட்டு போகிற நபர் ஊரிலேயே மூன்று நாலு நாள் நாட்களுக்கு பிறகு இருந்தால் எப்படி இருக்கும்? என்ன வியாபாரத்துக்கு போறேன்னு சொன்னீங்களே, இங்க இருக்கிறீங்களே, உள்ளூர்ல இருக்கிறீங்களே, என்ன காரணம்? நான் போனேன், ஆனால் ஒரு விஷயம் நடந்தது, ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை பார்த்ததற்கு பிறகு என்னுடைய மனம் மாறிவிட்டது, வியாபாரம்லாம் வேண்டான்னு விட்டுட்டு வந்துட்டேன். அப்படி என்ன சம்பவத்தை நீங்கள் பார்த்தீர்கள்? இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார். ஒரு ஊனமான ஒரு பறவை, கண் தெரியாத ஒரு பறவை, தன்னுடைய அலகை மட்டும் அப்படியே வாயை திறந்து கொண்டிருக்கிறது. சுற்றி யாருமே இல்லை, நான் மட்டும்தான் அந்த மரத்தடியில் அமர்ந்திருக்கிறேன், பார்த்து கொண்டே இருக்கிறேன். யாரும் இல்லாத, உணவை கொண்டு வந்து சேர்க்காத, சேர்க்க முடியாத ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இந்த ஊனமான கண் தெரியாத பறவைக்கு யார்தான் உணவு கொடுக்கிறார்கள் தினந்தோறும் என்று நான் பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த இடத்திலேயே காத்திருந்தேன். ஒரு பறவை வந்தது, தன்னுடைய அலகில் உணவை வைத்துக் கொண்டு எடுத்துக்கொண்டு வந்தது. இந்த பறவையினுடைய அலகில் வைத்தது. இப்போது இந்த பறவை சாப்பிட்டது. யோசித்து பார்த்தேன், எங்கே இருந்தாலும் நாம் உழைக்காமல் இருந்தாலும் நமக்கான ரிஸ்க் என்பது நம்மை தேடி வரும் என்பதை புரிந்து கொண்டேன் என்று என்பதற்காக நான் உழைக்கவே வேண்டாம் என்று திரும்பி வந்துவிட்டேன் என்று ஷகீக்குல் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். உங்களுடைய எண்ணம் இப்படி இருக்கக்கூடாது. ஊனமான பறவையிடமிருந்து நீங்கள் பாடம் படித்திருக்க கூடாது. நல்ல பறவை இருக்கிறதே, தன்னுடைய இனத்தை சார்ந்தவர் எங்கிருந்தாலும் சிரமப்பட்டாலும் நான் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் அந்த பறந்து வந்த அந்த பறவையிடம் இருந்தல்லவா நீங்கள் பாடம் பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், அதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்கிற எண்ணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பாடம் எங்கிருந்து எடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது என்று இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களை அழகுபடுத்த வேண்டும். எண்ணங்கள் தூய்மையாக இருந்தால்தான் அதன் மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. குறிப்பாக மற்றவர் மீதுண்டான நம்முடைய எண்ணம் அதை அழகாக்கி கொள்ள வேண்டும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்களை பற்றி உண்டான பொய் செய்தி பரவுகிறது. அப்போது முஃமின்களை கண்டித்து அல்லாஹ் பேசுகிறான். அந்த செய்தி பரவுகிற போது சிலர் நீங்கள் மௌனம் காக்கிறீர்கள், மௌனம் காப்பது என்பது சிறந்தது என்றாலும் பேசக்கூடிய நிலை வருகிற போது, கட்டாயம் வருகிற போது பேசியாக வேண்டும். சாட்சி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார், ஒரு இடத்தில் இருக்கிறார், அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, இந்த சம்பவத்தை நீங்கள் நேரில் பார்த்து நாம பார்த்தேன் என்று சொல்ல வேண்டுமே தவிர மௌனம் காக்கிறார், எனக்கு எதுக்கு இந்த வேலை என்று மௌனம் காப்பது என்பது தவறானது. அதே நோக்கிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி முஃமின்கள் மௌனம் காக்கிறார்கள், எதுவும் பேசாமல் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா முஃமின்களை கண்டித்து பேசுகிறான், இது அவதூறு என்று நீங்கள் பேசியிருக்க வேண்டாமா? நீங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டாமா என்று திருக்குரானின் மூலமாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நம்முடைய எண்ணங்களை அழகுபடுத்த வேண்டும். செயல்கள் மட்டும்தான் மிக முக்கியமானது, எண்ணங்கள் முக்கியம் இல்லை என்று சொன்னால் ஷைத்தான் அவனுடைய அந்தஸ்தை விட பெரிய அந்தஸ்தை யாரும் பெற்றிருக்க முடியாது. மிக பெரும் வணக்கசாலியாக இருந்த இப்லீஸ் ஆதம் என்கிற மனிதரை படைத்து அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சஜிதா செய்யும்படி கட்டளை இடுகிற போது ஷைத்தானுடைய எண்ணம் எவ்வாறு இருந்தது? அல்லாஹ் சொல்லிவிட்டான், கட்டளையை நிறைவேற்றிவிட வேண்டும், உடனே கட்டுப்பட வேண்டும்ங்கிற சிந்தனையில உடனே செய்யல, சஜிதா செய்யல. யோசித்தான், நாம் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறோம், அவர் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார், மண்ணை விட நெருப்பு என்பது உயர்ந்தது தானே, எப்படி அது கீழே போக முடியும், அதனால் செய்ய மாட்டேன். லாஜிக் படி பார்க்கும்போது இது சரிதான். ஆனாலும் கூட இப்லீஸ் செய்த அந்த செயல், அவனுடைய எண்ணம், அந்த எண்ணத்தின் காரணத்தினால் அல்லாஹ் தஆலா கியாமத் வரைக்கும் சபிக்கப்பட்ட ஒரு வஸ்துவாக, ஒரு நிலையில இப்லீஸை ஆக்கி வைத்தான், சைத்தானை தூக்கி எறிந்தான் என்று பார்த்தால் நம்முடைய செயல்களை விட எண்ணங்கள் மிக முக்கியமானது. ஒரு நாலஞ்சு ஆட்களாக வரக்கூடிய செய்திகள் நமக்கெல்லாம் தெரியும். ஏதோ ஒரு இடத்திலே போலி டோக்கனை எடுத்துக்கொண்டு ஒரு பெண்மணி வந்தால், அப்படி வருகிற போது அவர்களுக்கு உணவை தருவதற்கு பதிலாக அவர்களை மானபங்கப்படுத்தி அவர்களுடைய ஹிஜாபை இழுத்து இப்படி அவர்களை கண்ணிய குறைவாக நடத்தியது என்பது எவ்வளவு தவறானது, கண்டிக்கத்தக்கது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளை நாம் சுட்டிக்காட்டுவதற்கான காரணம் என்னவென்றால், இனி இதுபோல் நடக்கக்கூடாது, மற்றவருடைய கண்ணியம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும், மற்றவர்கள் மீது நாம் எந்நேரமும் நல்லெண்ணம் கொண்டிருக்க வேண்டும்ங்கிறதை இஸ்லாம் நமக்கு மிக அழுத்தமாக சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயான் செய்கிறார்கள், அதற்கு பிறகு இனி அவர்கள் பயான் செய்ய மாட்டார்கள்ங்கிற நிலை. கடைசி பேருரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஃமின்களினுடைய கண்ணியம் என்பது அது மிக முக்கியமானது. எந்த நேரத்திலேயும் ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை, அதற்குண்டான இழுக்கை யாரின் மூலமாகவும் செய்யக்கூடாது, நாம் அதிலிருந்தும் தவிர்ந்து கொள்ள வேண்டும், கண்ணியத்தை பேண வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையின் மூலமாக இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய எண்ணம் மற்றவர்கள் மீது உண்டான எண்ணம் எப்படி இருக்கிறது, கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்கிற அந்த எண்ணம் என்பது மிக முக்கியமானது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஒரு சின்ன காரியம், இந்த ஒரு போலி டோக்கனை எடுத்துட்டு வந்ததுனால இந்த அளவுக்கு நம்ம நடந்துக்கணுமா, அந்த ஜமாத்தார்கள் நடந்து கொள்ள வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயம் வேண்டாமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே பள்ளியில் அமர்ந்திருக்கிற போது, சஹாபாக்கள்லாம் அமர்ந்திருக்கிற போது ஒரு மனிதர் வந்தார், ஒரு காட்டரபி வந்தார். அவர் முஸ்லீம் அல்ல, சிறுநீர் கழித்தார். அடிக்க பாய்ந்தோடிய சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அவர் முழுமுதுமே முழுமையாக அப்படியே கழித்து விடட்டும். அப்போது அதற்கு பிறகு அவர் அதை அந்த காரியத்தை விட்டும் விலகியதற்கு பிறகு, வெளியே வந்ததற்கு பிறகு தனியாக சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரை காயப்படுத்தவில்லை, அவருடைய கண்ணியம் இழுக்கு ஏற்படுகிற அளவுக்கு எந்த வார்த்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசவில்லை. இவ்வாறு செய்யக்கூடாது, இது ஒழுக்கம் இல்லை, இது பள்ளிவாசல், இது அல்லாஹ்வுடைய இல்லம் என்று தனியாக எடுத்துச் சொல்கிறார்கள். சஹாபாக்களை தடுத்தார்கள் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரிய காரியமா இது? ஏன் இவ்வாறு செய்ய வேண்டும்? மனிதர்களுடைய கண்ணியம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். மற்றவர்கள் மீது உண்டான, குறிப்பாக முஸ்லிம்கள் மீது உண்டான நல்லெண்ணம் என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற போதுதான் அல்லாஹ்வினுடைய அருள் என்பது நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Dear brothers, one of the most beautiful teaching of teaching Islam is having good opinion about others. This is called Husnul Dhann. It means thinking good about people, not rushing to judge them and giving them the benefit of the doubt. Allah warns us clearly in the Quran. O you believe who believe, avoid much suspicion. Indeed, some suspicion is, is sin. Many problems in families, masjids and communities start from bad thoughts. We see someone's action and quickly judge their intention, but Islam teaches us that only Allah knows what is the in the heart. Prophet sallallahu alaihi wasallam said, beware of suspicion, for suspicion is the worst of false speech. Dear brothers, when we think good about others, our hearts become peaceful, our relations become strong, unity grows in the community. If someone makes a mistake, think, maybe he did not know, maybe he is going through a difficulty, May, maybe he had a valid reason. This does not mean we accept wrong actions, but we avoid judging intentions. Islam also teaches us to look at our own faults before pointing at others. Prophet Sallallahu Alaihi Wasallam said that a true believer is the one who is busy correcting himself. Let us make a habit of thinking good about Muslims.
Avoiding backbiting, speaking kindly, making dua for others instead of doubting them. May Allah purify our hearts from the bad thoughts. May He make us people of good character and good opinion. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. This is the time for Sunnat prayer.